இப்போதைக்கு இந்தியாவில் இருக்கிற ஒரே எலிஜிபிள் சிங்கிள்னா நீங்க தான். நீங்க எப்ப மிங்கிள் ஆக போறீங்கன்னு எல்லாரும் கேட்க சொல்றாங்க. எல்லாத்தையும் கடந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்திருக்கிற அந்த one Yuvan. So Yuvan bro பத்தி சொல்லணும்னா, அவர் வந்து ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர், பெரிய சிங்கர், பெரிய ப்ரொடியூசர். இதெல்லாம் தாண்டி அவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல நண்பன். அது ஏன்னா நண்பன் தான் நமக்கு எல்லா டைம்லயும் கூட இருப்பான். லவ் பண்றதுக்கா இருக்கட்டும், லவ் சக்சஸ் பண்ணா இருக்கட்டும், இல்ல லவ் ஃபெயிலியர் ஆனா இருக்கட்டும். அப்கோர்ஸ் நிறைய லவ் ஃபெயிலியருக்கு அவனுங்களே காரணமா இருப்பானுங்க, அது வேற விஷயம். சோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்களோ அந்த மாதிரி யுவனோட சாங்ஸ் நம்ம கூட ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கும் நம்ம கூட இருக்கு இல்லையா? இப்ப லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா லூசு பெண்ணு இருக்கு. லவ் ஓகே ஆகுமா இல்லையான்ற நேரத்துல பாத்தீங்கன்னா காதல் வளர்த்தேன் காதல் வளர்த்தேன் இருக்கு. இல்ல ஒரு பொண்ணை பார்த்து உருகி உருகி பாடணுமா, சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் இருக்கு. இல்ல ஃபெயிலியர் ஆயிடுச்சா குடிச்சிட்டாருன்னு மட்டை இருக்கு. சோ இந்த மாதிரி நம்ம லைஃப்ல வந்து ரெண்டா ஒன்னா கலந்தவர் வந்து யுவன் தான். சோ அவரை வந்து இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம எல்லாரும் பார்க்க போறோம். அண்ட் நிறைய பெரிய பெரிய ஹீரோஸை வந்து அவங்களோட வளர்ற காலத்துல மிகப்பெரிய லெவல்ல அவங்களுக்கு ஒரு வெற்றிக்கு பெரிய துணையா இருந்தது யுவன் ப்ரோன்னு சொல்லலாம். அதுக்கு வந்து பல உதாரணங்கள் இருக்கு. முக்கியமான ஒரு உதாரணம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வரப்போறாரு நம்ம எஸ்டிஆர். சோ உங்களுக்கே தெரியும், அவரோட பல மிகப்பெரிய ஹிட்டு பாடல்கள் எல்லாமே யுவன் ப்ரோ போட்டதுதான். கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேருமே அதை வந்து இங்க பாட போறாங்க. அண்ட் அப்கோர்ஸ் தனுஷ் சாரோட வளர்ச்சியிலையும் மிகப்பெரிய பங்கு இருக்கு அவருக்கு. அப்புறம் தமிழ் சினிமால இந்த வருஷத்தோட இந்த வருஷத்துன்னு சொல்ல முடியாது, இது வரைக்கும் அந்த தமிழ் சினிமா மிகப்பெரிய கலெக்ஷனான கோட் படத்துக்கும் அவருதான். அப்புறம் இன்னொரு பேரு, அது கடவுளே, அந்த பேரை மறந்துட்டேன், கடவுளே எப்பா எப்பா நான் கடவுளேன்னு யோசிச்சேன், அவரே அதை வேணாம்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அஜித் சாரோட அஜித் சாரோட பல ஹிட் பாடல்களுக்கும் அவர் உறுதுணையா இருந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி நம்ம லைஃப்ல எல்லாம் ஒன்னா கலந்த யுவன் சங்கர் ராஜா அவருடைய ஒரு அருமையான ஒரு கான்சர்ட்டை கேட்க போறோம். கூட நம்ம எல்லாரையும் பயங்கரமா வைப்லேயே வச்சிருக்கிறதுக்காக எஸ்டிஆர் வந்திருக்காரு. சரி, இங்க எத்தனை பேரு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கீங்க? சரி, இங்க வந்து கேர்ள் ஃப்ரெண்ட் உஷார் பண்ணலாம்னு எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஓகே, என்ன மாதிரி உண்மையிலே பசங்க ஃப்ரெண்ட்ஸோட எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க? இதான்பா சூப்பர் தேவை. என்னன்னா பசங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்துட்டா பிரச்சனையே இல்லை, செலவு பண்ணணும், ஒரு டீ வாங்கி கொடுத்தாலே எங்க வேணாலும் வருவானுங்க. ஸோ அதனால மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் அப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச யுவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வர போறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கிஃப்ட் ஒன்று வச்சிருக்கிறேன். அது இங்கிலீஷ் நிறைய எழுதி கொடுத்துட்டாங்களா, அதனால அந்த விஷயம் வேற வழி இல்லை, பார்த்து தான் படிச்சாகணும். அண்ட் இந்த பிரைமார்க் ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க தான் வந்து இந்த ஷோவை சிங்கப்பூர்ல பயங்கர பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பேரை கேட்கும்போது பிரைமார்க் ஏதோ பயங்கர ஹாலிவுட் லெவல்ல இருக்கும். பட் அவங்க யாருன்னா இதுக்கு முன்னாடி நீங்க ஆடே பார்த்திருப்பீங்க, சுடர்மணி பூமர் இந்த பிராண்டுக்கெல்லாம் ஓனர் லிங்காசாமி ப்ரோ அவர் தான் வந்து இந்த பிரைமார்க் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சுடர்மணி பத்தி மட்டும் ஒரு வார்த்தை சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னா, நான் எத்தனையோ படம் பண்ணியிருக்கேன், விஜய் சாரோட பண்ணியிருக்கேன், சிவகார்த்திகேயன் சாரோடயும் பண்ணியிருக்கேன். ஆனா எல்லா ஊர்லயும் போய் கிராமத்து வரைக்கும் சேர்ந்தது பாத்தீங்கன்னா இந்த சுடர்மணி பனியன் அந்த ஒரு ஆடு தான். என்னன்னா டிவியை திறந்தா சுடர்மணி சட்டி விளம்பரம் நடிக்கிறியான்னு கேட்டு கேட்டு ஸோ அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ரீச்சை கொடுத்தது. ஸோ அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பெரிய கான்செப்டை வந்து ஃபாரின்ல இவ்வளவு சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் யா, அந்த பிட்டுக்கான நேரம். So Primark Productions presents Yuvan and STR live in Singapore, sponsored by Boomer Western Briefs, Boomer Women Innerwear and Leggings, Sudarmani Western Briefs, local partner Alt Minds, food partner Casuarina Curry. So இவங்கெல்லாம் சேர்ந்தா இந்த ஷோவை பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கு எல்லாம் பிடிச்ச யுவன் அண்ட் எஸ்டிஆர் ரெண்டு பேரும் வந்து கலக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காரு, ஒரு டிஜே ஒருத்தர். அவர் வந்து பாத்தீங்கன்னா, ஏ அப்பா பரவாயில்லையே, டிஜே பேர் தெரியுமா? ஓகே, பேரை தாண்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல அவர் வந்து முதல்ல நம்மள வந்து ஒரு 20-25 நிமிஷத்துக்கு அப்படியே சாமியாட வைக்க போறாரு. சோ ரெடியா எல்லாரும்?
Thank you, sir.
I thank Lingusamy sir for bringing us here, and Yuvan Records team, and the singers, and Satish bro, and the musicians, Katie, Kumaran, Joshua, Manoj, and the sound engineer Guru, and everybody, my whole team, my singers, everyone. Thank you so much. I had a great time with my brother.
Thank you, thank you, thank you. First, thanks to my dear brother Yuvan sir. அவர் எவ்வளோ சாங்ஸ் எனக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் இவ்வளோ சந்தோஷமா ஆசையாக என்ஜாய் பண்ணுறீங்கன்னா அதுக்கு முழு காரணம் யுவன் சார் தான். Thank you sir, thank you so much for wonderful songs and very happy இங்கே வந்து உங்க எல்லாரையும் பார்த்ததுல டான்ஸ் ஆடி enjoy. Hope you all enjoy. நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் மலேசியா பண்ணோம். ஸோ இந்த வாட்டி ஸ்பெஷலி உங்களுக்காக Singapore. I love you. Thank you, thank you, thank you for so much love. Thank you.
Bro, ஒன்றும் இல்லை, இந்த பாட்டெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம், அதுவும் லவ் சாங்ஸ் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இங்க சிங்கிளா வந்த எல்லாருமே ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோட போவாங்கன்ற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போதைக்கு இந்தியாவில் இருக்கிற ஒரே எலிஜிபிள் சிங்கிள்னா நீங்க தான். நீங்க எப்ப மிங்கிள் ஆக போறீங்கன்னு எல்லாரும் கேட்க சொல்றாங்க. அவங்களாம் ரெடியா வேற இருக்காங்க போலயே.
பண்ணிடலாமா? இல்லை வேணாமா?
எப்பா பொண்ணுங்க கத்துறாங்க, ஓகே, நீ யார் ராஜா பையன், நீ ஏன் முடிக்கிறத? ஆண்களே காதலிக்கும் அழகு அப்படின்ற மாதிரி எல்லாரும். அண்ட் ப்ரோ, ஆனா அந்த காதல் வளர்த்தல் அந்த ஃபீல்லாம் இருக்குல்ல, உண்மையிலேயே ஒரு 10 லவ் பண்ணாம அந்த இதெல்லாம் வராது ப்ரோ. ஐ மீன் படத்துல சொன்னேன், ஏன்னா ரியல் அதோட அதிகம் தெரியும் எனக்கு.
உங்களுக்கா?
இல்ல ப்ரோ, நான் ஸோ சொல்லுங்க ப்ரோ, எப்போ அந்த மிங்கிள் ஆகிறதுக்கு மட்டும் ஒரே ஒரு கேள்வி தான், ஒரு பதில் சொன்னா எல்லாரும் ஹாப்பியா வீட்டுக்கு போயிடுவாங்க.
எதுவுமே நம்ம கையில இல்லை, அவன் பார்த்துப்பாங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அண்ட் சிங்கப்பூர் உண்மையிலே எத்தனையோ இடத்துல பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு வைப்பு கடைசி வரைக்கும் இந்த வைப்பு வேற பார்த்ததே கிடையாது.
Some energy, seriously. I've traveled all over the world and இந்த எனர்ஜி சான்ஸே இல்லை. Some energy. Love you guys. Amazing.
Love you. Thank you, thank you.
Thank you so much. And yeah, இந்த டைம்ல So இந்த மாதிரி ஒரு வைபான நேரத்துல நான் ஒரு ரெண்டு பேரை ஸ்டேஜ் கூப்பிடுறேன். இந்த பிரைமார்க் அதோட ஓனர் லிங்காசாமி அவர்களையும் ஹரிதா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். ஸோ இவ்வளோ பெரிய இந்த பிரம்மாண்டமான ஷோவை இவ்வளோ சிறப்பாக ப்ரோ, நம்ம எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுக்கணுமா?
Thank you, sir. Thank you, sir.
சிங்கர்ஸ் எல்லாம்.